Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஹாஸ்பிட்டலில் போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே ரொம்பவே அதிகமாக இருக்குது. போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, யாராவது சந்தேகப்பட மாதிரி இருந்தால் அவங்கள அனுமதிக்காதீங்க, அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் அனுமதிக்கணும். ஏன்னா இங்கே அமைச்சர் இருக்காரு, அவருடைய உயிருக்கு ஆபத்துன்னு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் பார்த்தா பயங்கரமான சோதனைலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு போலீஸோட பாதுகாப்பு எல்லாத்தையுமே பார்த்துட்டு போச்சு போச்சு, இப்போ போஸ் மட்டும் போ இங்கே வந்தால் அவனை கையும் களவுமா பிடிச்சிருவாங்க, கடவுளே அவன் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா போஸ் உள்ளே வரவும், ஐயோ யார் யா நீ அப்படின்னு சொல்லிட்டு போஸை போலீஸ் தடுக்கிறாங்க. சார் நான் அமைச்சருடைய தம்பி பையன்தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லுவோம். ஓ அமைச்சருடைய தம்பி பையனா, சரி போப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா போஸை உள்ளே விட்டுறாங்க. போஸை பார்த்துட்டு ஈஸ்வரி கையை பிடிச்சி தர தர இழுத்துட்டு ஒரு ஓரமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. டேய் நீ எதுக்குடா இப்போ இங்கே வந்த, வெளியில போடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்கே பாருமா நான் சொன்னது சொன்னதுதான், அந்த ஆளுடைய சாவு என் கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போஸ் உள்ளே போகவும் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் போஸ் பார்த்தா கேட்குற மாதிரியே தெரியல. இங்கே பார்த்தா தமிழ் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுடுறாங்க. அட பாவி மவனை கொல்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வர வந்துட்டியா, எப்படியாவது மாமாவோட உசுரை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா தமிழ் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிற ரூம் வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருக்குது. அந்த ரூம்குள்ளே ஒரு நர்ஸ் வராங்க. நீங்கள் எதுக்கு இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கேட்கவும், இல்லைங்க சேலை மாத்துறதுக்காண்டி இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல, சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் பார்த்தா சொல்லிடுறாங்க. அந்த நர்ஸை பார்த்தா ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு அவங்களுடைய டியூட்டி முடிஞ்சதுனால யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு வேற ட்ரெஸ் மாற்றிட்டு வெளியில் போயிடறாங்க. இதை தமிழ் கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு ஏன் நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மாமாவுக்கு பாதுகாப்பாக ஐசியூ வார்டுக்குள்ளே போய் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு நர்ஸோட யூனிஃபார்மாக மாட்டிக்கிட்டு ஐசியூ வார்டுக்குள்ளே போய் நிற்கிறாங்க. மாமாவோட உசுருக்கு எந்தவித ஆபத்தும் வரக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ராஜாங்கத்தோட பக்கத்துலேயே நின்றுருக்காங்க. அப்போதான் பார்த்தா ஈஸ்வரி வேகமாக உள்ளே வர்றாங்க. மேடம் ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கேட்கும். என்ன மேடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். தமிழ் பார்த்தா நர்ஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு இருக்கிறதுனால இங்கே ஈஸ்வரிக்கு தமிழை அடையாளமே தெரியல. அமைச்சருடைய உசுருக்கு ஆபத்து இருக்கு, அதனால அமைச்சரை இந்த வார்டில் இருக்கிறதுக்கு அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. அவரை எப்படியாவது இந்த வார்டில் இருந்து வேகமாக வேற வார்டுக்கு மாற்றணும், எனக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே தமிழ் வந்துட்டு இதை நீங்கள் போலீஸ்கிட்ட சொல்லலாமே, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்களே, அத்தனை போலீஸையும் தாண்டி எப்படி அமைச்சர் உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், மேடம் நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா தமிழ் வந்துட்டு மாஸ்கை கலட்டவும், ஏய் நீ எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அதிர்ச்சியில கேட்கவும், நீங்களும் போஸும் பேசுறத நான் கேட்டேன், மாமாவோட உசுருக்கு போஸால ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்கே ஈஸ்வரி வந்துட்டு தமிழ் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இப்போ கோவப்படுறதுக்கான நேரம் கிடையாது, போஸை எப்படியாவது ராஜாங்கத்தை ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வெறி பிடிச்சி திரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட இருந்து எப்படியாவது மாமாவை காப்பாற்றணும், இங்கே இருந்து வேற வார்டுக்கு மாற்றிட்டா மட்டும் போதும், தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுவோம். சரி அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை வேற வார்டுக்கு பார்த்தா ஈஸ்வரியும் தமிழும் சேர்ந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜாங்கம் இருந்த வார்டில் தலகாணி எல்லாம் அடுக்கி வச்சு மொத்தமாக மூடி வச்சுட்டு ஈஸ்வரியும் தமிழும் வேற வார்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தா போஸ் வந்துட்டு ஐசி வார்டுக்குள்ளே ராஜாங்கம் தான் இருக்காருன்னு நினச்சிட்டு உள்ளே வரவும் அங்கே பார்த்தா ராஜாங்கம் இல்லை, இந்த ஆள் இங்கே இல்லையே, எல்லாம் அம்மா பார்த்த வேலையாக தான் இருக்கும், அந்த ஆளை பார்க்கறதுக்காண்டி அம்மா தான் ஏதாவது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போஸும் ஐசி வார்டுக்குள்ளே இருந்து வெளியே வரவும் இங்கே போ போலீஸ் பார்க்குறாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ ஐசி வார்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், இல்லை சார் அவர் என் பெரியப்பா, அவருக்கு இந்த மாதிரி ஆனதுல இருந்து நான் அவரை பார்க்கவே இல்லை, அதனால தான் அவரை பார்க்கறதுக்காண்டி உள்ளே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லும், சரி சரி தேவையில்லாமல் யாருமே ஐசி வார்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா போஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே போஸை பார்த்தா ச்சே ராஜாங்கம் தப்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு.